வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், ஆளுநர் RN Ravi அவர்களை தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சந்திக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த வன்கொடுமை தொடர்பாகவும் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு ஒரு பிளைனான விஷயங்களை பேச போறார் அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? என்ன லெவலுக்கு ஓப்பனிங் கேட்டாங்கன்னா பனையூர்லுக்கு கவர்னர் போறாரா அவர் இங்க வராராங்கிற மாதிரி அதை கேட்டிருந்தாங்க. பட் அதை நம்ம சீரியஸ் நோட்ல பார்த்தா எப்படி பாக்குறீங்க?
விஜய் நடத்திய மாநாட்டுல ஆளுநர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும்ங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தான் என் கருத்து. மாநில உரிமை, அதுல 10வது அத்தியில மாநில தன்னாட்சி உரிமை கொள்கைப்படி மருத்துவம் போல கல்வி மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட அழுத்தம் கொடுக்கப்படும், அது சரிதான். 11ல எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களின் செயல்பாடுகள் அரசியல் சாசன நிலைப்பாடுகள் சட்டத்திற்கு புறம்பாக நீடிப்பதால் ஆளுநர் பதவி என்பது தேவையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வேண்டும். கேட்டகரிக்கலா இருக்கு ஸ்டேட்மெண்ட். அதாவது மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டுவது, எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் அரசியல் சாசனப்படி ஆளுநர்கள் நடக்காது. இந்த ரெண்டு குற்றச்சாட்டு தான் மாநாடு விஜய் நடத்திய மாநாடு முன்வைத்திருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழகம் முன்வைத்திருக்கிறது. அதைத்தான் எல்லாருமே காரணங்களா சொல்றாங்க. நீங்க எல்லா எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களையும் இந்த செயல்பாடுகளை பார்க்கலாம். அண்மையில கேரளால பார்த்தோம். அப்போ அதே ஆளுநரிடம் மனு கொடுப்பது என்பது அது எந்த வகையில் சரின்னு எனக்கு புரியல. பிஜேபி வழக்கமா ஆளுநர்கிட்ட போய் நிற்கும், ஏதோ பிஜேபி எம்எல்ஏக்கள் போய் பார்க்க போறாங்கன்னு செய்தி வந்துச்சு. ஆனா ஆளுநர் மாளிகைக்கு அவங்க போகல, இல்ல ஆளுநர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையா தெரியல. அதிமுக எதிர்கட்சி அதுவும் போகல. திமுக எப்போதுமே ஆளுநர் பதவி எதிர்த்து வந்திருக்கிறது. ஆனா திமுக முன்பு எதிர்கட்சியா இருந்த காலத்துல ஆளுநர் மாளிகைக்கு போயிருக்கிறது, அதையும் நம்ம இடத்துல மறுப்பதற்கு இல்லை. விஜய் ஆளுநரிடம் போய் மனு கொடுப்பது அவரது உரிமை. ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு நடந்த மாநாட்டு தீர்மானம் என்பது வேறவாக இருக்கிறது, இப்போது அவர் நடந்து கொள்கிற விதம் வேறவாக இருக்கிறது. இப்போ எந்த அரசியல் நோக்கி போகிறார், இது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அண்ணா பல்கலை வேந்தர் ஆளுநர், அதனால வேந்தர்கிட்ட முறையிட போறேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் வேந்தருக்கு நிர்வாக அதிகாரம் கிடையாதுங்க. வேந்தரை பொறுத்தவரை அலங்கார தலைவர் தான், எல்லாமே விசி தான். விசி நெக்ஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரார். நான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது ரிஜிஸ்ட்ரார் பதவி காலி ஆயிடுச்சு. புதிய ரிஜிஸ்ட்ரார் தேர்ந்தெடுக்கிற குழுவில் நான் இருந்தேன். அப்போ என்ன கான்செப்ட் முன்வைக்கப்பட்டதுன்னா, பல்கலைக்கழகம் ஒரு குடும்பம் மாதிரி, அதுல வந்து குடும்ப தலைவன் விசி அப்படின்னா குடும்பத்தை பொறுப்பாக கவனித்துக் கொள்வது ரிஜிஸ்ட்ரார். விசி ரிஜிஸ்ட்ராரும் கணவன் மனைவி மாதிரி, அப்பா அம்மா மாதிரி, இப்படிதான் கான்செப்ட் முன்வைத்து அப்படிதான் நாங்க செலெக்ஷன் கமிட்டில அந்த நாமே அப்படிதான் வச்சிருந்தோம்.
அப்போ விசி இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரார் நடவடிக்கை எடுக்கணும். இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரார் சரியான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல அண்ணா பல்கலைக்கழக மேட்டரை பொறுத்த வரைக்கும். விசி இல்லை என்கிற போது அது ஆளுநர் மேலதான் நம்ம குற்றம் சாட்ட முடியும். ஏன்னா அவர் வேந்தர். அப்ப ஆளுநர்கிட்ட மனு கொடுப்பதன் மூலமாக விஜய் என்ன அச்சீவ் பண்ண முயற்சிக்கிறார்? அதாவது கடந்த சில தினங்களாக இந்த விவகாரம் முற்றும் போதெல்லாம் அவர் மௌனம் தான் சாதித்தாரு. அதிமுக கூட உடனடியாக களத்துக்கு போச்சு, அண்ணா பல்கலைக்கழக வாசல்ல ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு. அண்ணாமலை ஒருபடி மேல போய் தன்னை தானே சாட்டையாலும் அடித்துக் கொண்டார். விஜய் சாட்டையால் அடித்துக் கொள்ள வேண்டும்னு நான் சொல்லலை. ஆனா ஆளுநர் மாளிகைக்கு போய் மனு கொடுப்பதால் இந்த விஷயம் வந்து சம்பந்தப்பட்ட மாணவியோட உளவியல் சிக்கலை தானே மேலும் அதிகரிக்கும். பாதிக்கப்பட்ட மாணவி சகோதரி என்று விஜய் சொல்றாரு, உண்மைதான். பாதிக்கப்பட்ட மாணவி சார்பாகத்தான் தமிழ்நாடு இருக்கு, தமிழக மக்களோட அனுதாபம் இருக்கு. ஹைகோர்ட் வந்து அதை எப்போ பெட்டிஷன் எடுத்து அது ஒரு குழு, சிறப்பு குழு, புலனாய்வு குழு ஹைகோர்ட் மேற்பார்வையில இப்ப நடக்கு. என்னன்னா அதுல பிரச்சனைகள் இருக்கோ, என்னெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ எல்லாமே அந்த சிறப்பு புலனாய்வு குழுவாக விசாரிக்கப்படும். NCW போகுது, நேஷனல் கமிஷன் ஃபார் விமனும் அவங்களும் சிறப்பு புலனாய்வு குழு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆளுநர்கிட்ட மனு கொடுத்து இதுல என்ன ஆக போகுதுன்னு எனக்கு புரியல. எக்ஸப்ட் ஒரு இன்னைக்கு தேதிக்கு அது ஒரு பரபரப்பான செய்திங்கிறத தவிர விஜய்க்கு அதுல என்ன அரசியல் லாபம் என்பது எனக்கு அது அரசியல் லாபம் இல்லைன்னு தான் நான் கருதுறேன்.
விஜய் காலையில அவர் கைப்பட எழுதிய கடிதம், ஏன்னா தம்பிக்குன்னு அண்ணா எழுதினது, அதுக்கு பிறகு உடன்பிறப்புகளுக்கு கலைஞர் எழுதினது, ரத்தத்தின் ரத்தங்களுக்கு எம்ஜிஆர் எழுதினதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஒரு புது விதமா இருக்கே, அது என்ன ஒரு திராவிட இயக்கத்தினுடைய அந்த ஒரு நீட்சியில பண்ணலான்னு பண்றதா பாக்குறீங்களா?
விஜய் கட்சியோட பல்வேறு கொள்கைகள், செயல் திட்டங்கள் எல்லாமே திராவிட இயக்கத்தோட நீட்சி தான். அதுல திராவிட இயக்கம் தாண்டி எதுவும் புதிதாக இருப்பதாக நான் கருதவே இல்லை. அதிகாரத்தில் பங்கு அதை மட்டும் வேணா நம்ம புதுமையானதுன்னு சொல்லலாம். விஜயோட ஓட்டு வங்கி அல்லது அவரோட ஆதரவாளர்கள்னு பெரும்பாலும் கருதப்படுவது 18ல இருந்து 30 வயசுக்கு இடையில உள்ளவங்க. இந்த 18ல இருந்து 30 வயசுக்கு இடையில உள்ளவங்களுக்கு ஒரு கோபம் இயற்கையா இருக்கும். ஆங்கிரி யூத்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, கோபமுற்ற இளைஞன். நீங்க பழைய திரைப்படங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோபக்கார இளைஞனா தான் விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு, கமல் நடிச்சிருப்பாரு. இப்படி அதெல்லாமே தான் அந்த 70ஸ்ல அப்படி இருந்ததுதான். இப்போ கோபக்கார இளைஞர்களை பிரதிநிதித்துவப்படுத்துறது விஜய் அவர்களின் நோக்கம்னா இந்த மாதிரியான மேட்டர்ல எல்லா கோபக்கார இளைஞர்களும் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக தான் உணர்வை பிரதிபலிப்பாங்க. உடனடியாக இந்த குற்றத்தில் ஈடுபட்டவரை தூக்கில் போடுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சட்டப்படி அதெல்லாம் பாசிபிள் கிடையாது. ஆனால் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு விஜய் முயற்சிக்கிறார், அப்படி நான் எடுத்துக்க தயாரா இருக்கேன். கைப்பட எழுதின கடிதத்தினால என்ன பெரிய பொலிட்டிக்கல் ரிசல்ட் வரப்போகுது? கைப்பட எழுதுனா என்ன, தட்டச்சு செய்து எழுதுனா என்ன? அப்போ 20 பக்க கடிதம் நாளைக்கு எழுதுற முடியும்னா அதையும் கைப்பட எழுதுவாரா? அதனால ஒரு பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லை.
ப்ராப்ளி விஜயை சுற்றி இருந்தவங்க இருப்பவர்கள் அவர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட சம்பவத்துல சரியான ஒரு நிலைப்பாடை விஜய் எடுக்கல, எனவே வந்து ஆளுநரை போய் சந்திக்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போயிருந்தா அன்னைக்கு காலையிலேயே அண்ணா பல்கலைக்கழக வாசலுக்கு அவர் போயிருக்கணும். அப்படி போயிருந்தா அது உடனடியான ரியாக்ஷன், அது சரியான ரியாக்ஷன் தான் நான் நினைப்பேன். இப்போ கோர்ட் வந்து தலையிட்டு ஒரு பார்ட் சொல்யூஷன் கொடுத்துருச்சு. அது இன்னும் விசாரணை இருக்கு, தொடர்ந்து விசாரணை இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த பிரச்சனையை ஒரு அரசியல் மயமாக்குவது, அது அதிமுகவும் அரசியல் மயமாக்குது, விஜய் அரசியல் மயமாக்கும் போது மீண்டும் அந்த கவன ஈர்ப்பு அரசியல் தான். அதை தாண்டி இதுல வேற பெரிய அளவுக்கு நியாயம் பெற்று தரக்கூடிய அரசியலா தெரியல. ஏன்னா வருஷம் வருஷம் அந்த இவங்க பிஜேபி ஏடிஎம்கே வழக்கறிஞர்கள் மனு போடும்போது அதுல போய் இடையிட்டு மனுதாரரா சேர்ந்திருக்கலாம் தமிழக வெற்றி கழகம், அதுவும் அவங்க செய்யல. எனவே இதெல்லாம் வந்து அதுல இருக்கிற குறைகள்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கட்சிகளுமே வள்ளுவர் கோட்டத்துல இன்னைக்கு பாஜக போராடினார்கள், டாக்டர் தமிழிசை எல்லாம் கைதானாங்க. இவர் இங்க போறாரு அப்படின்னா இதை ஒரு லீகல் எண்டை நோக்கி போகணும் அப்படின்னா ஒரு இன்டர்மீடியட் பெட்டிஷனரா உள்ள போடுறதோ இல்ல பாலிசிஸை ஃப்ரேம் பண்ணணும்னு போடுறதோங்கிறது ஒரு லீகல் சொல்யூஷனை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப அவங்க அதை பொலிட்டிக்கல் எண்டுக்கு தான் கொண்டு போகணும்னு பாக்குறாங்கிற ஒரு பார்வை வருது இல்லையா? அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது?
இல்ல, ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போடுறதுல ஒரு வழக்கறிஞர் வந்து பிஜேபி, ஒரு வழக்கறிஞர் ஏடிஎம்கே. ஸோ லீகல் என்ற நோக்கி ரெண்டு கட்சியும் போனதை தான் நம்ம எடுத்துக்கணும். அது போக ஹைகோர்ட் வந்து சிபிஐ விசாரணை தான் நிராகரிச்சே தவிர எஸ்ஐடி போட்டிருக்கிறதுங்கிறது அது மிகவும் சரியான ஒரு விஷயம்தான். அது போக 25 லட்சம் ரூபாய் ஆரம்பகால நிவாரணமா கொடுக்கணும். அதுவும் வந்து யாரெல்லாம் எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்களோ அவங்க சம்பளத்துல இருந்து கழிக்கணும்னு சொல்லியிருக்கு ஹைகோர்ட்டு. அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன். அப்புறம் கண்டிப்பாக கமிஷனர் சைட்ல வந்து அதுல குறைபாடுகள் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவி என்ன சொல்றாங்கன்னா, அப்போ போன் வந்துச்சுன்னு சொல்றாங்க. கமிஷனர் ஏரோப்ளைன் மோட்ல இருந்துச்சுன்றாரு. ஏரோப்ளைன் மோட்ல இருந்தா ரிங்கிங் டோன் வராதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி வந்து முன்னுக்கு பின் முரணான பல தகவல்கள் இருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னதுக்கும் கமிஷனர் சொல்றதுக்கு இடையில முரணான தகவல்கள் இருக்கு. எனவே ஒரு நியூட்ரலான ஒரு குழு, அது கோர்ட்டோட மேற்பார்வையில நடக்கிற குழு, அது விசாரிக்கிறது பொருத்தமான ஒரு விஷயம்தான். திரும்ப திரும்ப நம்ம பொலிட்டிக்கலா இதை கொண்டு போகலாம். அதாவது கொண்டு போயிட்டு தான் இருந்தாங்க. பொள்ளாச்சியில வந்து திமுக அதே காலகட்டத்துல எதிர்கட்சியா இருக்கிற காலகட்டத்துல செஞ்சதுதான். கனிமொழி போய் ஊர்வலம் போனாங்க, எல்லாமே அது எதிர்கட்சிகள் அப்படித்தான் செயல்படும். ஆனா பாதிக்கப்பட்ட மாணவியோட உளவியல் சிக்கல் அதிகரிக்கும், அது குறையாது. அதுவும் அதே பல்கலைக்கழகத்திலேயே தொடர்ந்து படிக்கட்டும், கல்வி கட்டணம் செலுத்த வேண்டாம் இப்படிங்கிற மாதிரி ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு. அப்போ மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணோட அது அதே பல்கலைக்கழகத்துல இன்னும் 2 வருஷம் படிக்க வேண்டியது வரும் குறைந்தபட்சம், கிராஜுவேஷன் மட்டும் முடிக்கிறதா இருந்தா. மீண்டும் மீண்டும் அது வந்து அந்த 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 பெண்ணை சுற்றியே வந்து இந்த சர்ச்சையை கட்டமைப்பதற்கு தானே இந்த அரசியல் முயற்சி அது உதவும். அது நல்லதா, ஒரு நாகரிக சமுதாயத்துக்கு ஏற்புடையதா, இதுல எனக்கு சந்தேகம் இருக்கு.
ஏன்னா இப்ப இதற்கு பிறகு நேற்றைக்கு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டர்ல அதிமுகவினுடைய போராட்டத்தை வரவேற்று ஒன் மேன் ஷோவா அது இருந்துடக்கூடாது, எல்லாரும் பொதுமக்களுக்காக வரணும்னு ஒரு பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. அந்த சமிக்கைகளை எப்படி நம்ம அந்த ரியாக்ஷன் சிக்னல்ஸை பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி ஏற்படுமா அப்படின்னுங்கிற கேள்வியெல்லாம் இதுல நிறைய பேர் எழுப்புறாங்க. ஆனா அந்த வழக்கு போடும்போதே பிஜேபி வழக்கறிஞரும் அதிமுக வழக்கறிஞரும் சேர்ந்து தானே போட்டிருக்காங்க. எதிர்கட்சிகள் வந்து சில பாயிண்ட்ல ஒரே மாதிரி டிராவல் பண்றதுங்கிறது இயற்கை தான். இப்ப திரு சீமான் அவர்கள் கண்டிக்க தான் செய்யறாங்க. திமுக தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வெளிப்படையா கண்டிக்கத்தான் செய்யும். ஃபார் that matter communist கட்சிகளும் கண்டிக்குது. அப்ப அதனால மட்டுமே ஒரு அரசியல் உறவு மலர்ந்துருமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். தேசிய கட்சிகளோட கூட்டணி முடிவு தேசிய தலைமையால தான் எடுக்க முடியும். அண்ணாமலை ஏற்கனவே அதிரடி அரசியல் பண்றவர் தான். அதனால அவர் இப்படி பண்றதே மீண்டும் ஒரு முறை தன்னை நோக்கி அந்த நியூஸ் சைக்கிள் இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. ஒரு அரசியல்வாதி இயல்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதுல வந்து விஜய அண்ணாமலை காம்பீட் பண்றாரா, அண்ணாமலை விஜய் எடப்பாடி பழனிசாமி மூவருக்கு இடையில ஒரு அரசியல் போட்டி இருக்கா, இதெல்லாம் தான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதை வச்சு 2025 பாலிடிக்ஸ் எப்படி மாறும்? அப்படி மாறுறதா இருந்தா உதாரணமா இப்ப பாமக பிளவு வந்துச்சு, எல்லா ஊடகங்களும் பாமக பிளவு நோக்கி செய்தி போட ஆரம்பிச்சாங்க. அது ஒரு 2-3 நாள் தொடர்ந்து இருந்தது அப்படின்னா அதுவே தான் செய்தியா இருந்திருக்கும். அதுல வந்து ஏதோ ஒரு தற்காலிக சமாதானம் ஏற்பட்ட மாதிரி தோன்றதுனால அது பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. மீண்டும் வேற செய்தி இல்லை, அதனால அண்ணா பல்கலைக்கழக விஷயம் மேல வருது. இன்றைக்கு வந்து ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம், அது 25 வருஷம் ஆகுது திருவள்ளுவர் சிலை அது திறக்கப்பட்ட அந்த காலம் வந்து எனக்கு நல்லா நினைவுல இருக்கு. நான் பத்திரிகையாளனா இருந்த காலகட்டம். கலைஞர் வந்து முதல் நாளோ அதுக்கு முதல் நாளோ போய் நைட்டு வந்து அலங்காரம் போட்டிருந்தாங்க, விளக்கு அலங்காரம். அதாவது கடலுக்கு நடுவுல அப்படியே வள்ளுவர் பளிச்சுன்னு தெரிவாரு. ரொம்ப நேரம் அவர் அந்த கடற்கரை மணல்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தார் முதலமைச்சராக. அதெல்லாமே எனக்கு நினைவுல இருக்கு. அதுக்கு ஒரு 25 வருடம் வெள்ளி விழா கொண்டாடுறாங்க, ஒரு கண்ணாடி பாலம் திறக்கிறாங்க. அந்த செய்தி இப்போ பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அப்போ பேரறிவு சிலை ஒன்று நிறுவப்பட்ட ஒரு தமிழக அரசியல்ல சாட்டையடி அரசியல் என்பது சரியா? பேரறிவு சிலை நிறுவப்பட்ட தமிழகத்துல வந்து எந்த கவர்னர் பதவியை நம்ம எதுக்குறோமோ அந்த கவர்னர்ட்டே மனு கொடுப்பது சரிதான்? இது திமுகவுக்கு சேர்த்தா நான் இந்த கேள்வி வைக்கிறேன்.
இதெல்லாம் இதுல கேள்விக்குரிய விஷயங்கள். அதிமுக போராட்டம் நடத்துது, பாஜக போராட்டம் நடத்துது, பிற கட்சிகளும் கண்டிக்கின்றன, இடதுசாரிகள் உட்பட பிற கட்சிகளும் கண்டிக்கின்றன. ஏன்னா இதை ஆதரிக்கலாம் யாராலையும் முடியாது. அப்ப வளர்ந்து வருகிற நாகரிக சமுதாயத்துல இத்தகைய செயல்கள் நடப்பது என்பது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. அந்த வகையில தான் இதை பார்க்கணுமே தவிர வெறுமனே இது அரசியல், எதிர்கால கூட்டணி கணக்கு அப்படி பார்ப்பது என்பது அந்த பெண்ணுக்கு செய்யற அநீதியாகும் என்பதுதான் என் கருத்து.
இல்ல, திரும்ப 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 இவங்க அதை முன்னெடுக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவரிடத்துல ஒரு சர்வைவராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த காயம் ஆற விடாமல் செய்து விடுமோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல. அது ஹியூமானிட்டேரியன் காசுல நீங்க அதை செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பலர் பதிவிடுறதை பார்க்க முடியுது. ஜட்மெண்ட்ல அதை குறித்து எதுவும் சமூகத்துக்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கா சார் அந்த ஆர்டர்ல?
பாதிக்கப்பட்ட பெண்ணின் காயம் ஆற விடாம தான் செய்யறாங்க. அதுதான் இதுல வருத்தத்துக்குரிய விஷயம். அரசியல் மயமாக்கப்பட்ட சமுதாயத்துல எல்லாமே அரசியல் என்று அப்படிதான் வரும். ஸோ எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் அது ஆளுங்கட்சி தாக்குவதற்கு பயன்பட்டால் அந்த சம்பவத்தை எதிர்கட்சிகள் பயன்படுத்திக் கொள்கின்றன. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா இதுல வந்து பாதிக்கப்பட்டவர்களின் உணர்வுகளை பற்றிய கவலை என்பது இல்லை. அதான் இதோட மாபெரும் சிக்கல். குறிப்பா இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு மேட்டர்ல அந்த பெண்ணோட எதிர்காலமே வந்து இதுல கேள்விக்குறி ஆகுது. அண்ணாமலை எழுப்பின சில கேள்விகள்ல நியாயம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அவர் அதுக்காக சாட்டையடி அடிச்சுக்கிட்டதுலதான் விமர்சனம், மாற்று விமர்சனம் இருந்ததே தவிர சில கேள்விகள் நியாயமானது. அப்போ எப்படி வந்து ஒரு போலீஸ் போர்ஸ் வந்து இன்சென்சிட்டிவா இருக்குங்கிறது தான் இதுல உள்ள கேள்வி. இன்னைக்கு முரசொலியில ஒரு பெரிய தலையங்கள் இருந்தாங்க. பழைய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லி அதுல சம்பந்தப்பட்ட அதிமுக அவங்களோட பெயர்கள்லாம் சொல்லி சிபிஐ விசாரணை நடந்து அதுல ஏற்பட்ட முடிவுகளையும் சொல்லி அந்த தலையங்கத்துல பழைய விஷயங்களை எல்லாம் சுட்டி காட்டியிருந்தாங்க. அப்போ சிபிஐ விசாரணைக்கு பதிலாக இப்போ வந்து கோர்ட் மானிட்டர்டு எஸ்ஐடி விசாரணை தொடங்கியாச்சு. சிபிஐ விசாரணை கேட்க அந்த கேட்ட மனு தள்ளுபடி, புதிய மனு எதுவும் போடப்படலை, இல்ல அந்த எஸ்ஐடிக்கு எதிராக மனு போடப்படலை. அப்போ சிபிஐ விசாரணை வரப்போறது இல்லை. அப்போ இயல்பாக ஒவ்வொருவரும் அவர்களோட இருக்கிற தகவல்களை எஸ்ஐடி கொடுக்கணும். ஏன்னா அங்குன்றும் இங்குன்றுமாக பல தகவல்கள் இருக்கு. எல்லாம் பத்திரிகை செய்திகளாக தான் நம்ம படிச்சுட்டு வரோம். ஆனா தகவல்களை கையில வச்சிருக்கிறவங்க எஸ்ஐடி போகணும், சிறப்பு புலனாய்வு குழுகிட்ட போகணும். ஆனா அவங்க போற மாதிரி தெரியல. என்னன்னா அந்த தகவல்களோட நம்பகத்தன்மை உறுதிப்படுத்தப்படவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எஸ்ஐடி முன்னாடி நீங்க ஆஜராகி உங்ககிட்ட இருக்கிற செய்திகளை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண வேண்டிய நெசசிட்டி வந்துடும்.
அப்போ இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். எதிர்காலத்தில் இத்தகைய சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழி? எஸ்ஐடி அது ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குங்க. ஆனா இருந்தாலும் அது எல்லாரோட கடமையும் தான். நம்ம போடுற பத்திரிகையாளர்களின் கடமையும் அதுதான். கல்வி நிலையங்கள், இருபாலரும் சேர்ந்து படிக்கிற கல்வி நிலையங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பானதாக மாற்றப்பட வேண்டும்? இவ்வளவு பெரிய தொழில்நுட்ப யுகத்துல ஒரு சாதாரண ஆப் வச்சிருந்தாலே வந்து டிஸ்ட்ரஸ் சிக்னல் கொடுத்துருக்கலாம். அப்படியான ஒரு ஆப் வந்து இல்லையா? இல்ல அந்த பெண் அதை யூஸ் பண்ணலையா? இல்ல அந்த பெண்ணோட இருந்த அந்த நண்பர் கல்லூரி சீனியர் அவர் போன பிறகும் வன்கொடுமை நடந்திருக்கு. அப்ப போய் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அவர் ஏன் மௌனம் காத்தார்? அவர் ஏன் வந்து உதவிக்கு ஆட்களை கூட்டிட்டு சம்பவ இடத்துக்கு விரையலை? அப்படிதானே விரையணும். ஒரு இடத்துல ஒரு கொலையோ கொள்ளையோ ஏதோ ஒரு முயற்சி நடக்கும்போது அங்க இருக்கிறவங்க வெளியில எஸ்கேப் ஆகி வரும்போது உடனே ஆட்களை கூட்டிட்டு தானே வருவாங்க கிராமங்கள்ல. அது நம்ம பார்க்கிறோம் இல்லையா எல்லா கிராமங்கள்லயும். அப்படி ஏன் அந்த அந்த நண்பர் ஏன் போகல? அவரோட சைடு என்ன? இதெல்லாம் உண்மையிலே தெரியல, இது வரைக்குமே தெரியல. அப்போ ஒரு ஏதோ ஒரு பெரிய கேப் அதுல இருக்கு. அந்த கேப் என்பது குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் கேப்பா தெரியுது. பார்த்தா இந்த டைமிங்கை பார்த்தா அப்படிதான் தெரியுதுங்க. அப்ப அது வந்து மிக எளிதாக ஒரு குற்றத்தை தடுக்கக்கூடிய கால விஷயம் இல்லையா? ஒரு கோல்டன் அவர் மாதிரி. ஒரு குற்றம் தொடங்குது, 15 நிமிஷம் குற்றம் தொடருது அப்படின்னா அந்த 15 நிமிஷம் பீரியட் என்னங்கிறது, அந்த 15 நிமிஷம் பீரியட்ல யாரோ ஒருவர் ஏன் வந்து அங்க விரையலைங்கிற கேள்வி வருது. பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மேல தவறு, ரிஜிஸ்ட்ரார் பதில் சொல்லணும், அது வேற கேள்விங்க. ஆனா ஒரு சமுதாயமா நமக்கு ஒரு கூட்டு பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்புல இருந்து அந்த நண்பரும் தவறிட்டாரா? இல்ல அந்த நண்பர் வந்து வேற யாரையுமே கேட்கலையா? ஏன் வந்து அவர் அன்னைக்கு நைட்டு பூரா வந்து அமைதியாவே இருந்தாரு? இத்தகைய கேள்விகள் சமுதாயத்தை நோக்கி நம்மளும் நாமே வைத்துக் கொள்ள வேண்டிய கேள்விகளா நான் நினைக்கிறேன். ஆனா அந்த கேள்விகளை யாருமே பொறுப்புணர்வோட எழுப்புன மாதிரியும் தெரியல. எதிர்கட்சிகளும் எழுப்பல, விஜய் மாதிரியான திரைப்பிரபலங்களும் எழுப்பல. விஜய் ஒரு கேள்வி எழுப்பும்போது அதுக்கு ஒரு வெயிட் கிடைக்கும், சினிமா பிரபலங்கும் போது ஒரு வெயிட் கிடைக்கும். அப்படி யாரும் அந்த கேள்வியை முன்வைத்த மாதிரியே தெரியல. விடை காண முடியாத பல விஷயங்கள் இதுல இருக்குங்க. கண்டிப்பாக நிறைய மர்மங்கள் இருக்கு. வெறுமனே அரசியல் படுத்துவதால ரெண்டு கட்சியா இப்ப பிரிஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு கட்சி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும், ஒரு தரப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாகவும் பப்ளிக் ஒப்பீனியனை ரெண்டா டிவைட் பண்ணி வச்ச மாதிரி எனக்கு தெரியுது. அது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
கடந்த காலத்துல திருக்காட்டுப்பள்ளிக்கு விஜயசாந்தி அவர்கள் எல்லாம் கலந்துகிட்டு ஒரு குழு வந்தாங்க. அறிக்கை என்னாச்சுன்னு நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம்.
சரி.
பார்ப்போம் சார். கலாக்ஷேத்ராவில் ரொம்ப தீவிரமாக மாநில மகளிர் ஆணையம் போச்சு. இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னும் பொழுது அது ஏதோ ஒரு இடத்துல இந்த அமைப்புகள் அரசியல் லைன் எடுக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் irrespective of the identities யார் நிக்கிறாங்கிற ஒரு கேள்வியும் ஒரு பெருத்த கேள்வியாக நிற்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.